வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். தலைப்புச் செய்திகள். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் பதவி விலக வலியுறுத்தல். தில்லியில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டம். அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து பிரதமர் இல்லத்தை முற்றுகையிட முயன்ற ஆம் ஆத்மி தொண்டர்கள் கைது. தடையை மீறியதால் காவல்துறை நடவடிக்கை. தேர்தல் நடத்தை விதிமீறல். சி விஜில் செயலி மூலம் கண்காணிப்பை தீவிரப்படுத்திய இந்திய தேர்தல் ஆணையம். ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் இறையாண்மையை காக்கும் உரிமை உள்ளது. சீனாவின் அத்துமீறலை கண்டித்து பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆதரவு குரல். தூத்துக்குடி மீனவ கிராமத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பிரச்சாரம். கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பு. நீலகிரி, கோவையில் பிரதமர் narendramodi பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கோவையில் பேட்டி. நகர்ப்புற வாக்காளர்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ வலியுறுத்தல். தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர் கனிமொழி வேட்புமனு தாக்கல். தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் மனு வழங்கல். கோவையில் தண்ணீர் பஞ்சம் அதிகரித்துள்ளது. பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அண்ணாமலை குற்றச்சாட்டு. ஐபிஎல் கிரிக்கெட் சேப்பாக்கத்தில் சென்னை குஜராத் அணிகள் இன்று பல பரீட்சை. இனி விரிவான செய்திகள். ஊழல் புகாரில் கைதான தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பதவி விலகக் கோரி பாஜகவினர் தில்லியில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தில்லியில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பாஜகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு கெஜ்ரிவால் பதவி விலகலை முன்னிறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். மேலும் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான தில்லி அரசு மற்றும் ஆம் ஆத்மி கட்சியினரின் முறைகேடுகளை எடுத்துரைத்தும் அவர்கள் குறித்தும் கோஷங்களை முன்னிறுத்தினர்.
தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து பிரதமர் இல்லத்தை முற்றுகையிட முயன்ற ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த இருபத்தோராம் தேதி இரவு அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அவரை இருபத்தெட்டாம் தேதி அமலாக்கத்துறையினர் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. எனினும் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்தபடியே அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்து ஆட்சி நடத்தி வருகிறார். இந்நிலையில் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து தில்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த அக்கட்சி திட்டமிட்டது. போராட்டத்திற்கு அனுமதி கோரி அக்கட்சி மனு அளித்திருந்த போதிலும் போராட்டம் நடத்த காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டது. இருந்தபோதிலும் தடையை மீறி பிரதமர் இல்லத்தை முற்றுகையிடுவதற்காக வந்த ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்களை பட்டேல் சவுக் மெட்ரோ ரயில் நிலையத்திலேயே தடுத்து நிறுத்தி காவல்துறையினர் கைது செய்தனர். இப்பகுதியில் காவல்துறையினர் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் அங்கு கூடியதால் அக்கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். இந்த போராட்டத்தை ஒட்டி பிரதமர் இல்லம் அமைந்துள்ள பகுதியில் காவல்துறையினரின் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது அரசு நடவடிக்கைகளை பாதித்துள்ளதாக வெளிவரும் தகவலில் உண்மையில்லை என தில்லி யூனியன் பிரதேச அரசு விளக்கமளித்துள்ளது. இது தொடர்பாக வளர்ச்சி திட்ட செயலாளர் நிகரிகா ராய் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களுக்கான பணிகள், சமூக நலத்திட்ட செயலாக்கங்கள் என எந்த ஒரு பணியும் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருப்பதால் பாதிப்படையவில்லை என்று கூறியுள்ளார். இந்த விவகாரம் குறித்து வெளிவரும் வதந்திகளை தில்லி மக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்றும் அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே தில்லி அமைச்சர் சௌரவ் பரத்வாஜ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுகாதாரத்துறை சார்ந்த உத்தரவுகளை அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறை காவலில் இருந்தவாறே பிறப்பித்துள்ளதாக கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான கண்காணிப்பு பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளது. தேர்தலை நியாயமாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடத்த தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் தேர்தல் பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு தீவிர வாகன தணிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்படும் பணம், நகை ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டு கருவூலங்களில் ஒப்படைக்கப்படுகிறது. வேட்பாளர்களின் தேர்தல் செலவினங்களையும் தேர்தல் பார்வையாளர்களை கொண்டு ஆணையம் தீவிரமாக கண்காணித்து வருகிறது. இந்நிலையில் டிஜிட்டல் முறையிலும் தேர்தல் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. சி விஜில் செயலி மூலம் தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் குறித்த புகார்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த செயலியில் பதிவிடப்படும் புகைப்படங்கள், வீடியோக்கள் ஆகியவற்றில் உண்மைத்தன்மை கண்டறியப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
கேரளாவில் தேர்தல் நடத்தும் விதிகளை மீறி செயல்பட்ட மருந்து கடையை மாவட்ட நிர்வாகம் மூடி சீல் வைத்துள்ளது. கேரளாவின் கிழக்கம்பாக்கம் கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சந்தை பகுதியில் அரசியல் கட்சி பின்புலம் கொண்ட மருந்து கடை ஒன்று அண்மையில் திறக்கப்பட்டது. இந்த மருந்து கடை வாடிக்கையாளர்களுக்கு சில சலுகைகளை அறிவித்து தேர்தல் நடத்தை விதிகளை மீறி செயல்படுவதாக பொதுமக்கள் புகார் அளித்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் ஆய்வு நடத்திய தேர்தல் அலுவலர் அந்த மருந்து கடையை மூட உத்தரவு பிறப்பித்தார். இதையடுத்து அந்த மருந்து கடை மூடி சீல் வைக்கப்பட்டது.